அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் தலைவர் ராகுல் காந்தி, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் மற்றும் காங்கிரஸ் அமைப்பு ரீதியாக இந்த குழுக்கள் எல்லா மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு காங்கிரஸ் வசம் உள்ள சொத்துக்களை பார்வையிடுகிறோம். அது பராமரிப்பும் விதம் பற்றி தெரிந்து கொள்கிறோம். மேற்கொண்டு இந்த சொத்துக்களை முன்னேற்றகரமான நிலையில் மாற்றுவதற்கு முயற்சி எடுக்கிறோம். எல்லா இடங்களிலும் காங்கிரஸ் அலுவலகம், எல்லா நிலையிலும் காங்கிரசுக்கான காங்கிரஸ் நிர்வாகிகள் சந்திக்கும் இடம், இப்படி இவைகளை நிறைவேற்றுவதற்கு பல முயற்சிகள் மேற்கொண்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஒரு பகுதியாக காலையிலிருந்து திருச்சியில் ஆரம்பித்து மானாமதுரை, மணப்பாறை மற்றும் இலுப்பூர், இப்பொழுது புதுக்கோட்டை நகரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடம் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், காங்கிரஸ் கட்சியால் வாங்கப்பட்டு பராமரிக்கப்பட்ட இடம். இதுபோல இந்த சொத்துக்களை பராமரிப்பதும் புதுப்பிப்பதும் பாதுகாப்பதும் எங்களுடைய கடமை. அந்த அடிப்படையில் எங்கள் தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று இதை நிறைவேற்ற வந்திருக்கிறோம். தமிழக அரசு இந்த செயல்பாடு செயல் நடந்த பிறகு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக நேற்றைய தினம் பார்த்திருப்பீர்கள், மாவட்ட அளவிலான கண்காணிப்பாளரையே பதவி இறக்கம் செய்து வைத்திருக்கிறார்கள். நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல அதிகாரிகள் மீது நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்து நடந்து வருகிறது. அடுத்து விசாரணைகள் நடந்து வரும்போது அந்த விசாரணைக்கு ஏற்ப மாற்று மாநில அரசின் அதிகாரத்தின் அடிப்படையில் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி பல முடிவுகளை எடுக்கிறார்கள். ஆங்காங்கே சில நிகழ்வுகள் தவறுகள் நடக்கிறதை நாம் வரவே எதிர் வரவேற்கவில்லை, அதை நாம் ஆதரிக்கவில்லை. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை எங்கெல்லாம் தவறு நடந்தாலும் தவறுகளை சுட்டி காட்டுகிறோம், திருத்தப்பட வேண்டும் என்று அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம். தமிழக அரசும் முடிந்தவரை அவர்களால் என்னென்ன எடுக்க முடியுமோ எடுக்கிறார்கள். குறிப்பாக இந்த விஷயத்தில் காவல்துறை திரு சுரக்கம் அல்லது சில தவறுகள் நிகழ்ந்திருப்பதை எல்லோரும் உணர்கிறோம். அதற்குத்தான் தமிழ் உடனடியாக காவல் கண்காணிப்பாளரையே பதவியிறக்கம் செய்து வைத்திருக்கிறார். இப்படி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதும் யதார்த்தமான உண்மை. எதிர்கட்சிகள் இயல்பாகவே ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுவது இயல்பான ஒன்றுதான், அது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. ஆனால் முதல்வர் தான் அந்த பொறுப்பை வைத்திருக்கிறது தெரியும். முதல்வர் வைத்திருக்கிற காரணத்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாரே, அதுவும் நடக்கிறதே. எதிர்கட்சிகள் சொல்வது எதிர்கட்சி சொல்வது போல முதல்வர் செயல்படாமல் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலேயே சிறந்த முதல்வர் பேர் வாங்கியிருக்கிறார், பல்வேறு திட்டங்களை முன்னிலைப்படுத்துவதில் இருக்கிறார். சில நேரங்களில் சில விஷயங்களில் அதிகாரிகள் செய்கிற கோளாறுகளுக்கு முதல்வர் பொறுப்பேற்பது சரியான சொல்.
இது யதார்த்தமா நடக்கிறது தான். இதே போல ஏற்கனவே இருந்த ஆட்சியை பற்றி பல விமர்சனம் நாம் சொல்ல முடியும். ஆகவே அதையெல்லாம் பொருட்படுத்தி ஒரு ஒரு செயலை முன்னிலைப்படுத்தி ஒரு அரசாங்கத்தை குறை சொல்வது சரியான பார்வை இருக்காது என்று என்னுடைய பார்வை. கொலை வழக்கு அந்த அந்த ஜெயக்குமார் கொலை சம்பந்தமாக பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு அரசு அரசு போலீஸிலிருந்து மாற்றி சிபிசிஐடி மாற்றிருந்தார்கள். அதான் முயற்சி நடந்து கொண்டே தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் சில வழக்குகளில் சில சிக்கலான முடிச்சுகளை அவிழ்க்க வேண்டிய நேர காலம் இருக்கலாம். ஆனால் ஒரு செய்தியை வைத்துக்கொண்டு எல்லாம் மோசம் சொல்ல முடியாது. அதையும் நான் பார்த்து கணக்கில் எடுத்துக்கணும்னு சொல்றேன். இப்போ நீங்க நீங்க வந்து உங்களுக்கு அரசாங்கத்தை விட போலீஸ் துறையோட அதிகமா செய்தி தெரியுமா தெரியும் எனக்கு. நீங்க அது விட்டுறான்னு சொல்றீங்களே, எப்படி விட? முக்கியமான குற்றம் யார் விட்டாங்க சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. அதை வந்து இல்ல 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 நீங்க சொல்றீங்களே, அரசாங்கம் போலீஸ் போலீஸ் காவல்துறை அதிகாரி பெரிய அதிகாரி வச்சிருக்காரு, டிஜிபி இருக்காரு.
இந்த மரகாட் சம்பவத்திலே நிறைய பேர் விட்டுட்டாங்க சார்.
அவர் அரசாங்கம் நம்ப தான் வேணும், முதலமைச்சர் நம்பி தான் வேணும். அதுக்கு இருக்க அதிகாரிகள் ஒவ்வொரு கண்காணிப்பாளர் இருக்காங்க, ஒவ்வொரு பல நிறைய டிஐஜி இருக்காங்க, பல துறைகள் பல நுண்ணறிவு பிரிவு இருக்கு, பல துறைகள் இருக்குது. அந்த துறைகள் பய செயல்பட்டு கொண்டுதான் இருக்குது. ஆனால் அதே நேரத்துல அவர் எடுத்த நடவடிக்கைகளை பற்றி பேசாமல் ஒரு ஒரு சில குறைகளை மட்டுமே தொடர்ந்து பேசுவது சரியான பார்வை இருக்காது என்னுடைய பார்வை. அரசாங்கம் செயல்படுகிறது, சிறப்பாகவே செயல்படுகிறது ஒன்று. ரெண்டாவது, சில நேரங்கள் அரசாங்கம் இன்னும் மேலும் முனைப்பாக செயல்பட வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். இதுதான் இந்த இப்படிதான் அதை பார்க்க முடியும். எதிர்கட்சி தலைவர் யாரை சொல்றீங்க? பழனிசாமி சொல்றீங்களா, வேற சொல்றீங்களா?
உங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சொல்றேன், உங்க கட்சியோட சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர்
எங்க எங்களை எங்க ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் எங்க எங்க கட்சிக்கு எதிர்கட்சி தலைவர் கிடையாது. முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு ஒருத்தர் எதிர்கட்சியா இருக்க முடியும். இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர் பழனி
இல்ல, சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், சட்டம் காங்கிரஸ் கமிட்டியோட சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை ஏற்கனவே இருந்தாரு.
ஒரு சின்ன ஒரு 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 சின்ன திரு ஒரு சின்ன ஒரு சின்ன திருத்தம்.
அவருக்கு பதில் அவர் வந்திருக்காரு. இதுதான் சொல்றாரு.
காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக இல்லை. காங்கிரஸ் கட்சி ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருக்கிறோம் நாங்க. ஒன்று, எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்கார், பழனிசாமி தான் இருக்கார். முன்னாள் முதல் பழனிசாமி தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் அதிகாரபூர்வமான எதிர்கட்சி தலைவர். எங்களுடைய காங்கிரஸ் குழு தலைவர்னு சொல்லுங்க, அது ரைட்டு. காங்கிரஸ் கட்சி நண்பர்கள் பல கருத்துக்களை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது, இது அவருடைய சொந்த கருத்துக்கள். தமிழ்நாடு காங்கிரஸை பொறுத்தவரையில் கூட்டணி சம்பந்தமாக கொள்கை முடிவு எடுப்பது அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தான். அகில இந்திய காங்கிரஸ் தலைமை என்ன வழிகாட்டுகிறார்களோ அந்த வழியில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எங்களை போன்ற அனைத்து தலைவர்கள், தொண்டர்கள், நண்பர்கள் அனைவரும் ஒரே முடிவாக எடுக்க முடியும். அகில இந்திய தலைமை தேர்தல் நேரத்தில் சரியான முடிவுகள் எடுப்பார்கள். அந்த முடிவுகளை நாங்கள் ஆதரிப்போம், எதிர்ப்பு அதை வந்து அதன் அடிப்படையில் செயல்படுவோம். இதுதான் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய விதம். காங்கிரஸ் கட்சி தலைமை அறிவிக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் ஒரு நல்ல வெற்றி கூட்டணி இந்த வெற்றி கூட்டணி தமிழ்நாடு முதல்வர் தலைமை இயங்குகிற போது எங்களுடைய சட்டமன்றம், பஞ்சாயத்து அரசாங்கம், நாடாளுமன்றம் என்று தொடர்ந்து பல வெற்றிகளை தொடர்ந்து நாங்கள் பெற்று வருகிறோம். இந்த கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணி, மக்களுக்கான கூட்டணி, மக்கள் நல கூட்டணி, மக்களுக்காக செயல்படுகிற கூட்டணி. அதை நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எங்கள் கூட்டணி வரும் இருபத்தி ஆறில் மீண்டும் மகத்தான வெற்றி பெறும், மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பதை நாங்கள் அன்போடு சொல்ல விரும்புகிறோம். ஆகவே மற்ற விஷயங்களை பற்றி கூட்டணி தலைவர்களுக்கு அமைந்து பேசுவார்கள். அது தேவைப்பட்டால் அதை பற்றி நிறைவேற்றுவார்கள். அது அந்த அப்பொழுது பேச வேண்டிய விஷயம், இப்பொழுது பேச வேண்டிய விஷயம் அல்ல. காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்கள் காங்கிரஸ் தலைவர்கள் நண்பர்கள் வசம் இருக்கிறது. ஒரு சில சொத்துக்கள் வேறு கட்சி நண்பர்களுக்கு இருக்கிறது. அது பற்றி எல்லாம் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தலைவர்கள், முன்னோர்கள், காங்கிரஸ் நலம் விரும்பிகள் கொடுத்த அந்த சொத்துக்கள், அதற்கான ஆதாரங்கள் கிடைத்து இருக்கிறது. அந்த அடிப்படையில் எல்லா சொத்துக்களும் மீட்கப்படும், எல்லா சொத்துக்களும் பாதுகாக்கப்படும் என்பதை அன்போடு தெரிவிக்கிறேன். ஆகவே எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது காங்கிரஸ்ல இருந்த சில தலைவர்கள் வேற கட்சிக்கு போயிடுவாங்க. அவங்க போன இடத்துல இருக்கிற அவங்க வச்சிருப்பாங்க. சில இடத்துல இதெல்லாம் இருக்கு. ஒரு ஒரு சில இடத்துல இருக்கு. இப்போ காங்கிரஸ் சில பேர் பிஜேபி போனாங்க, சில பேர் ஏடிஎம்கே போனாங்க, சில வேற கட்சிக்கு போயிடுவாங்க. அது மாதிரி இருக்கலாம். தமாக போயிடுவாங்க. இது மாதிரி இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரியாம இல்லை. அப்படி இருந்தா அவங்க எல்லாம் எங்களுடைய நண்பர்கள் தானே, எல்லாம் பேசி எல்லாம் எடுத்துக்க ஒன்றும் பிரச்சனை.